Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Hello friends, welcome to Motor Vikatan. கியால இருந்து Clavis அப்படின்னு ஒரு காரை வந்து அஃபிஷியலாக 8ஆம் தேதி வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. கிளாவிஸ்னு ஒரு MPV வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம சிற்றறிவுக்கு எட்டினபடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு அந்த யூகங்கள்லாம் போய்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் என்ன நினச்சோம் அப்படின்னா, அந்த சிரோஸ் இருக்குல்ல, அதுதான் வந்து கிளாவிஸாக வரப்போகுது அப்படின்னு நினச்சோம். பட் சிரோஸ் வந்து காம்பேக்ட் ஒரு எம்பிவியில் வந்து அதை கிராஸ் ஓவர் MPV எப்படின்னாலும் சொல்லிக்கலாம். ஸோ அதில் ப்ரீமியமாக கொண்டு வந்து அசத்திருந்தாங்க. ஸோ அப்போ Clavis எப்படி வரப்போகுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, கேரன்ஸ்லேயே வந்து ஒரு ஃபேஸ் லிஃப்டட் வெர்ஷனை வந்து கொண்டு வந்து இதுதான்டா Clavis அப்படின்னு சொல்லி கியா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து காரோட பேரே பார்த்தீங்கன்னா Kia Carens Clavis. So இதை வந்து நம்ம டிரைவ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கிடச்சா நம்ம விட முடியாதுல்ல. ஸோ அதுக்காக தான் நாம் இப்போ பெங்களூர் வந்திருக்கோம். ஸோ கேரன்ஸ்லேருந்து நிறையா, அதாவது இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கேரன்ஸோட ப்ரீமியம் ஃபேஸ் லிஃப்டட் வெர்ஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க, முக்கியமாக என்ஜினில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை நம்ம இப்போ ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம், போகலாம். ஓகே, முதல்ல வந்து Clavis அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஆக்சுவலாக லாட்டின் ஸ்ப்ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கீ அப்படின்னு சொல்கிறாங்க, தங்கச்சாவி. ஆக்சுவலாக இப்போ நம்ம ஃபேமிலியோட அந்த ஒரு அட்வென்ச்சர் பண்ணுறோம், ஒரு சொகுசான பயணத்துக்கான தங்க சாவி அப்படின்னு சொல்லி கியா வந்து இதை சொல்கிறாங்க. ஆக்சுவலாக கியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தம் ஒரு 8 கார் இருக்குது அப்படின்னு வைங்களேன். அதாவது கேரன்ஸோட சேர்த்து 8 கார் இருக்குது. ஸோ இந்த 8 கார்லையுமே ஒரு முக்கியமான ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைகர் நோஸ் கிரில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆக்சுவலாக செல்டாஸ்லேருந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க கியா. ஸோ இதை லாங் ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புலியோட அந்த முகம் மாதிரியே இருக்கும். ஐஸ் கியூப் ஷேப்டு அந்த LED headlamps தாங்க, செம்ம அழகாக இருக்குது. அது 3 ஐஸ் கியூபை வந்து அடுக்கி அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் அடுக்கி வச்சது மாதிரி அவ்வளோ அழகாக அந்த ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா LED DRL பார்த்தீங்கன்னா அந்த கனெக்டட் பார் பொதுவாக வந்து காரில் பின்னாடி தானே கொடுப்பாங்க, பட் இதில் முன்னாடியும் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்டகிரேட்டட் LED இண்டிகேட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்படி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த சாட்டின் குரோம் ஃபினிஷில் வந்து ஒரு ஸ்கிட் பிளேட் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் வந்து வேரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி தராங்க. ஸோ வந்து காரை சுற்றி பார்த்தீங்கன்னா கேமராவாக இருக்குது. ஸோ எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்கேஸ் Carens Clavis வாங்குனீங்க அப்படின்னா கவனமாக ஓட்டணும், ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா பெரிய செலவு வைக்கும் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். சைடில், ரியரில், ஃப்ரண்ட்டில் அது மாதிரி ரேடார் கேமராஸ் தான் ஃபுல்லாக. ஏன்னா இது அடாஸ் லெவல் 2ல் வந்துருக்குல்ல, ஸோ அதுக்காக இதை சொல்கிறேன். அப்படியே நம்ம சைடில் வந்தோம்னு வைங்களேன், இதோட ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா அப்படியே Carens மாதிரியே தான் இருக்குது. இது வந்து 4550 மில்லிமீட்டர் லென்த்துங்க. இது வந்து கேரன்ஸை விட ஒரு 10 mm வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. கியாவில் வந்து சிரோஸ் வந்து இதை விட சின்ன கார் தான், பட் அதிலே வந்து ஃப்ளஷ் டைப் டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இந்த கேரன்ஸில் வந்து இந்த புல் டைப் தான் இருக்குது. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் ப்ரீமியமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். பட் அதே மாதிரி கேரன்ஸில் இருக்கிற அதே ஃபியூயல் டேங்க் தான். இப்போ 45 லிட்ரு. இது வந்து diesel. So add blue filter இருக்குது. ஓகே, ஓவர் the Carens பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 17 இன்ச்சு டைமண்ட் கட் அலாய் வீல்ஸுங்க. டுவல் டோனில் செம்ம ஸ்டைலிஷாக இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா HTE அப்புறம் HTK இதில் 15 இன்ச்சில் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் பெட்ரோலுக்கு ஒரு டிசைனு, டீசலுக்கு ஒரு design. So top end so வந்து 17 இன்ச்சு, 15லேருந்து 17 வந்து கொடுக்குறாங்க. கேரன்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் 16 இன்ச்சு தான் இருக்கும். ஸோ இதுவும் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. ஓகே, அப்படியே ரியரில் பார்த்தோம் அப்படின்னு வைங்களேன், இந்த Clavis அப்படிங்கிற ஒரு இந்த பேட்ஜ் தான் வந்து இதில் வந்து ஒரு முக்கியமான மாற்றம். அப்புறம் இந்த கனெக்டட் LED பார் வந்து செம்ம அழகாக இருக்குது. ஸ்டாப்பிங் லைட், ஸோ இண்டிகேட்டர் இப்படி ஒளிருது. ஸோ இதுவும் அழகு. பின்னாடி பார்த்தீங்கன்னா இது அதே ஸ்கிட் பிளேட்டு தான். ஸோ ஓவராலாக வந்து ரியரில் பார்த்தீங்க அப்படின்னா Carens மாதிரியே தான் இருக்குது, ஆனால் ப்ரீமியமாகவும் இருக்குது. ஓகே, அப்படியே பூட் ஸ்பேஸ் பார்த்துட்டோம் அப்படின்னு வைங்களேன். இது வந்து ப்ரீமியமான Carens அப்படிங்கிறனால ஒரு பவர்டு டெயில் கேட் வந்து எதிர்பார்த்தேன். பட் இல்லை, வெறும் பட்டன் தான் இருக்குது. ஸோ இதில் 216 லிட்டர் வந்து பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்படியே ரியரில் இந்த சீட்டை ரெக்ளைன் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், செம்ம ஸ்பேஸுங்க. நீங்கள் ஒரு 4 பேர் இருக்கீங்க அப்படின்னு வைங்களேன் ஃபேமிலியில், ஏகப்பட்ட லக்கேஜ், ஒரு 7-8 சூட்கேஸை அடுக்கிட்டு போகலாம் போல். அவ்வளோ ஒரு தாராளமான இடவசதி இருக்குது. அது மாதிரி இதில் ட்ரெயினில் பர்த்தில் போகிற மாதிரி நீங்கள் படுத்துக்கலாம். அப்படியே அவ்வளோ அழகான ஒரு ஸ்பேஸுங்க, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வந்து காரன்ஸ்லேருந்து ஒரு முக்கியமான மாற்றம் கிளாவிஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா 6 சீட்டர் தான். 6 சீட்டர் கேப்டன் சீட்டு. பட் இது வந்து 7 சீட்டர். ஸோ இது வந்து HTX வேரியண்ட்டில் நான் உட்காந்துருக்கேன். ஸோ இதுவே HTX ஓவில் பார்த்தீங்க அப்படின்னா டாப் எண்டில் கேப்டன் சீட்ஸ் வந்து செம்ம சொகுசாக இருக்கும். ஸோ டாப் எண்டில் மட்டும்தான் அது கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் முக்கியமான சேஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஏர் AQI கொடுத்துருக்காங்க, ஏர் பியூரிஃபையரு. இது செமையான ஒரு விஷயம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வென்ஸு செம அழகாக வித்தியாசமாக டிசைன் பண்ணியிருக்காங்க போங்க. ஸோ இது வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா நடுப்பக்க பயணிக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு நடுவில் 2 charging port, USB charging port கொடுத்துருக்காங்க. சீட்டில் இந்த டீ ட்ரே கொடுத்துருக்காங்க, இதுவும் அழகு தான். அப்புறம் இதில் வந்து சன் பிளைண்டு பார்த்தேன். ஸோ இதுவும் வந்து வெயிலுக்கு ஏற்ற ஒரு வசதி. முக்கியமாக இந்த ரூஃப் மவுண்டட் ஏசி வென்ஸு, இதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு இங்கே இருக்குது. கிளாவிஸோட தேர்ட் ரோ பார்த்தீங்கன்னா சில கார்களில் வந்து அந்த தேர்ட் ரோ போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இதில் ரொம்ப பிடிச்ச விஷயம், அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும், சீட்டு தானாகவே போயிடுது. சூப்பர். ஆக்சுவலாக வந்து கிளாவிஸோட இங்கே பாருங்கள், இடவசதியை பாருங்கள். ரூமு செம்ம ஸ்பேசியஸாக இருக்குங்க. ஈஸியாக வந்து இங்கிரஸ் எக்ரஸ் சூப்பராக இருக்குது. தேர்ட் ரோ வந்து சில கார்களில் வந்து பேருக்கு தான் இருக்கும். பட் வந்து இந்த செக்மெண்ட்லேயே வந்து Clavis வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே ஏன்னா Carens வந்து ஏற்கனவே வந்து நம்ம வாடிக்கையாளர்கள் வந்து தேர்ட் ரோ பற்றி யாருமே குறை சொல்லலை. ஸோ மீடியமான ஆட்கள் கூட உட்காந்து போகிறது மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அது உண்மையாக தான் இருக்குது பாருங்கள். ஸோ நல்ல டீசெண்டான லெக் ரூம் இருக்குது. ஸோ ஹைட்டு வந்து இது வந்து XL6 விட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே ஹெட்ரூமும் வந்து பிரமாதமாக இருக்குது. So roof mounted AC vents கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 சார்ஜிங் போட்டு இங்கே ஒருத்தர் உட்காந்துக்கலாம், இங்கே ஒருத்தர் உட்காந்துக்கலாம். ஸோ 2 பேருக்குமே சார்ஜிங் போட்டு, ஸோ ஆம்ரெஸ்ட் மாதிரி இந்த பாட்டில் ஹோல்டரு, ஸோ எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க, டீசெண்டாக இருக்குது. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹெட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் தான். கேரன்ஸ்லேருந்து கிளாவிஸில் மாறி இருக்கக்கூடிய இன்டீரியரில் சில முக்கியமான விஷயங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த ஸ்டியரிங் வீல் தான். இது வந்து சிரோஸில் பார்த்த மாதிரியே இருக்குல்ல. ஸோ அப்படி இந்த ஹார்ன்லாம் வந்து ப்ரொட்ரூட் ஆகி அப்படி தூக்கிக்கிட்டு நிற்கிறது கொஞ்சம் அந்த ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல் எல்லாமே வந்து ஸ்போர்ட்டி தான். இதுலேயே வந்து ஸ்டியரிங் வீல் கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க ஸ்டியரிங் வீல்ஸ்லேயே. இது வந்து மேனுவல் கியர் பாக்ஸு, இதுவே ஆட்டோமேட்டிக் அப்படின்னா எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக் இருந்தது. அது மாதிரி இன்னொரு மாற்றம் 4 வேல வந்து டிரைவர் சீட் மெமரி கொடுத்துருக்காங்க. இதில் லீவர் தான் இருக்குது. ஸோ அந்த மெமரி சீட்டுங்கிறது ரொம்பவே சூப்பரான ஆப்ஷன். அப்புறம் இன்னொன்று இந்த பாருங்கள், டுயல் ஸ்க்ரீன் செட்டப்பு 67.62 சென்டிமீட்டர். அப்பா ரெண்டு குட்டி ஸ்கேல் அளவு பெரிய நீளமாக இருக்குது. ஸோ இதுவும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே பிரமாதம். கிளாவிஸில் இருக்கிற ரொம்ப ஒரு ஃபியூச்சரைஸ்டான விஷயம் கனெக்டட் கார் தான். ஸோ உள்ளவே வந்து ஒரு கனெக்டட் கார் எந்த அளவு முக்கியம் அப்படிங்கிறது வந்து நேற்று ஒரு செஷன் வச்சாங்க கியாவிலேருந்து. ஆக்சுவலாக இதுக்குள்ளேயே வந்து சிம் இருக்கிறதுனால நம்ம பல விஷயங்கள் வந்து நம்ம மொபைல்ல இருந்தே பண்ணிக்கலாம். ஈவன் வந்து இதில் ஒரு ஸ்மார்ட் கீ கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்மார்ட் கீ மூலமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம விண்டோவை இறக்குறது ஏற்றுறது அது கூட பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து அலெக்சா கனெக்டிவிட்டி அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் இருந்தே வந்து ஏசி ஆன் பண்ணுறது, என்ஜின் ஆன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வாய்ஸ் ரெகக்னிஷன் மூலமாக பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த HVAC control, so இதுவும் வந்து டச் ஸ்க்ரீன் ஆப்ரேட்டடாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து செல்டர்ஸில் பார்த்த மாதிரியே தான் இருக்குது. டாப் வேரியண்ட்டில் மட்டும் இந்த வென்டிலேட்டர் சீட்ஸ் வந்து ஃப்ரண்ட்டு டிரைவருக்கும் கோ டிரைவருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆம்ரெஸ்ட்டு இங்கே இருக்குது. ஆக்சுவலாக இதில் வந்து உள்ளே வந்து இட வசதி இருக்குது. இது வந்து HTXன்னு சொன்னதுனால இது வந்து சிங்கிள் பேன் தான் கொடுத்துருக்காங்க. இதுவே டாப் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா டுயல் பேனில் வந்து பேனரமிக் சன்ரூஃபு செம பெருசு. அப்படி கார் வந்து வெளிச்சமாக விசாலமாக வந்து பயணிக்கலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த டேஷ் கேம் பாருங்க, டுயல் கேமரா கொண்ட டேஷ் கேம் செட்டப்பு. ஆக்சுவலாக சில பேர் கார் வாங்கி நம்ம வெளியில் வந்து டேஷ் கேம் வந்து நம்ம ஆக்சசரிஸாக பயன்படுத்திப்போம். பட் கியா வந்து மேனுவல்லையும் IMTலையும் ஸ்டாண்டர்டாகவே இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது ஒரு முக்கியமான வசதி அப்படிங்கிறதுக்காக. என்னன்னா இப்போ நம்ம ஏதோ போகிறோம், வெளியில் போகிறோம், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த டேஷ் கேம் இருந்துச்சு அப்படின்னா யார் மேலே தப்பு அப்படிங்கிறது வந்து இதை சொல்லிடும். ஸோ இதை வந்து ஆக்சசரிஸில் வாங்கிக்கோங்கடா அப்படின்னு சொல்லாமல் ஸ்டாண்டர்டாகவே கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ வந்து கியா வந்து சூப்பர். ஓகே, கிளாவிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினில் நடந்திருக்கிற முக்கியமான மாற்றம் கேரன்ஸை ஒப்பிடும்போது சொல்கிறேன். என்னென்னா டர்போ பெட்ரோல் இன்ஜினில் வந்து கேரன்ஸில் மேனுவல் இருக்காது. ஸோ இதில் டர்போ பெட்ரோல்லையும் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு முக்கியமான மாற்றம். ஸோ இப்போ வந்து டர்போ பெட்ரோலில் மேனுவல் வந்து செம்மையாக இருக்குங்க. அதாவது 160 ஹார்ஸ் பவர் சும்மா தெறி காட்டும். இது வந்து டீசலை விட டார்க் அதிகம் அப்படிங்கும்போது அதோட பிக்கப்பும் இன்னும் அப்படியே பயங்கரமாக இருக்குது. ஸோ இதோட இன்ஜின் ரிஃபைன்மெண்ட்டும் பக்காவாக இருக்குது. நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காரன்ஸில் வந்து ஐஎம்டிலாம் ஓட்டியிருக்கேன். ஸோ இப்போ அந்த டர்போ பெட்ரோல் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் 3 கியர் பாக்ஸ் ஆப்ஷனும் இருக்குது. அதாவது ஐஎம்டிலையும் ஓட்டிக்கலாம், 6 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ்லையும் ஓட்டிக்கலாம், 7 ஸ்பீடு டிசிடிலையும் வந்து டர்போ பெட்ரோல் ஓட்டலாம். ஸோ என்ன கேட்டால் 7 ஸ்பீடு டிசிடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ஒரு ப்ரீமியமான ஒரு டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுவும் ஹைவேஸில் அது வந்து ஓவர்டேக்கிங் பண்ணுற அந்த இதாகட்டும், அந்த எஃபர்ட்லெஸ் டிரைவிங் ஆகட்டும், அந்த டிரைவிங் மேனர் வந்து பவர் டெலிவரி அவ்வளோ லீனியராக கிடைக்கிறது சூப்பராக இருக்குது. ஸோ இப்போது அதே இது நான் டீசலும் ஓட்டியிருக்கேன். நான் இப்போது வந்து 6 speed manual gear box diesel வந்து ஓட்டுறேன்னு வைங்களேன். அதில் வந்து பவர் பார்த்தீங்க அப்படின்னா 116 ஹார்ஸ் பவர் தான். ஸோ இதில் வந்து இன்னும் பவர் கொஞ்சம் நல்லா இருக்கணுமோ அப்படின்னு வந்து தோணுது. நான் ஹைவேஸில் வந்து தெறி காட்டுது இருந்தாலும் ஓவர்டேக்கிங்கில் டர்போ பெட்ரோல் அளவு இல்லைங்க. ஸோ வந்து டீசல் வந்து சிட்டியை விட ஹைவேஸில் வந்து ஓகே அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது மாதிரி ஐஎம்டி கியர் பாக்ஸில் ஒரு நீங்கள் ஃபுல் லோடு அடிச்சுட்டு நீங்கள் வந்து ஹில்ஸில் ஏறும்போது கொஞ்சம் ரொம்பவே வந்து படுத்தி எடுக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அதனால டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா டீசலில் செம்மையாக இருக்குது. எப்பயுமே வந்து இந்த ஹுண்டாய், கியா, அப்புறம் டாடா மோட்டார்ஸ் இவங்கெல்லாம் வந்து டீசலை கைவிட மாட்டாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் ரொம்ப திருப்தியாக இருக்கும். இதில் வந்து 2 பெட்ரோல் இன்ஜினு, ஒரு டீசல் இன்ஜின் ஆப்ஷன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நான் 1.5 லிட்டர் டீசல் இன்ஜினு. ஆக்சுவலாக கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த NVH லெவல்லையும் நிறையா வேலை பார்த்துருக்கிறதா வந்து, அதாவது கேரன்ஸை ஒப்பிடும்போது கிளாவிஸில் சொல்கிறேன், வேலை பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நல்லாவே கண்கூடாக தெரியுது. அப்புறம் மைலேஜ் பர்பஸில் பார்த்தோம் அப்படின்னு வைங்களேன், டீசல் வந்து ஒரு நல்ல ஒரு தரமான மைலேஜ் தருதுங்க. இதில் வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் எப்படின்னு தெரியல. ஸோ வெயிட் ஏற்றிருக்காங்களா என்னன்னா, ஏன்னா செட்டன் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் போல கிலோ ஏறி இருக்கலாம். ஸோ இருந்தாலும் நம்ம Carens பயன்படுத்தினவங்ககிட்ட கேட்கும்போது இது வந்து டீசல் பார்த்தீங்க அப்படின்னா ஹைவேஸில் வந்து 18 கிலோமீட்டர் வந்து வரதா சொல்கிறாங்க. ஸோ இந்த கிளாவிஸும் வந்து கிட்டத்தட்ட டீசல் வந்து 18 வரும் அப்படிங்கிறது தான். ஸோ இது அராய் பார்த்தீங்கன்னா 15லேருந்து 19 புள்ளி சம்திங் வந்து அராய் சொல்கிறாங்க, பெட்ரோலு, மேனுவல், ஆட்டோமேட்டிக் எல்லாத்துக்குமே. ஸோ இதில் ரியல் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா டர்போ பெட்ரோல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது டர்போ பெட்ரோலில் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்து நம்ம இன்னும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணலை. இதுவே பார்த்தீங்க அப்படின்னா ஐஎம்டி, அப்புறம் வந்து DCT இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைவான மைலேஜ் தான் வந்து சிட்டிக்குள்ளே எதிர்பார்க்க முடியும். அது மாதிரி பட்ஜெட் பார்ட்டிகளுக்கு என்ஏ பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க, நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் டர்போ இல்லாமல். ஸோ அது 1.5 லிட்டர் தான். அதோட ரிஃபைன்மெண்ட்டும் வந்து பக்காவாக இருக்குங்க. பட் வந்து அதோட டார்க் வந்து கொஞ்சம் கம்மி அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து சிட்டிக்குள்ளே மட்டும் அது வந்து ஒரு போதுமான ஒரு ரைடு. நம்ம நீங்கள் சிட்டி யூசேஜ் அப்படி ரொம்பலாம் ஹைவேஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து என்ஏ பெட்ரோல் இன்ஜினே பெஸ்ட்டு அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. ஓகே, அதுக்கப்புறம் டிரைவிங்கில் அதாவது சேஃப்டி ஆஸ்பெக்டில் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணா பின்னான்னு பாதுகாப்பு வசதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. VSM, அப்புறம் electronic stability control, vehicle stability management, அப்புறம் HAC, ஏகப்பட்ட வசதிகள். 6 ஏர் பேக்ஸ், கார் ஃபுல்லாக ஏர் பேக்ஸ் தான். அதுக்கப்புறம் காரன்ஸில் இல்லாத விஷயம் இந்த கிளாவிஸில் அடாஸ் லெவல் 2 கொடுத்துருக்காங்க. ஸோ 20 வகையான autonomous features, lane keeping assist, அப்புறம் ஃபார்வர்டு கொலிஷன் வார்னிங், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த அடாஸ் லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நான் ட்ரை பண்ணோம். ஸோ நேற்று வந்து ஒரு செஷனும் காட்டினாங்க. இந்த அடாஸுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு தாங்க. பட் இது வந்து இருக்கிறது கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இதை வந்து ஃபுல்லாக நம்பக்கூடாது அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். அப்புறம் இதில் வந்து 4 பக்கமும் டிஸ்க் இருக்கிறதுனால கொஞ்சம் ஓட்டுறதுக்கும் கொஞ்சம் தன்னம்பிக்கையாகவே இருக்குது. பழைய அதாவது சில கியா வந்து நான் ஓட்டியிருக்கேன். ஸோ இந்த கிளாவிஸோட ஸ்டியரிங் மேனேஜ்மெண்ட், அந்த என்ன சொல்கிறது, அந்த ஸ்டெபிலிட்டி, அப்புறம் அந்த ஸ்டியரிங் ஃபீட்பேக்கு எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சு சூப்பர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அவ்வளவு ஸ்மூத்தாக இருக்குது இந்த பவர் ஸ்டியரிங் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஓகே, இந்த கிளாவிஸில் வந்து ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இந்த பிளைண்ட் மானிட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்ம இண்டிகேட்டர் போட்டோம்னு வைங்களேன், இந்த RPM metre இருக்குல்ல, இது அப்படியே வந்து அப்படியே ஒரு மானிட்டரை வந்து கொடுத்துருவாங்க. சில காரில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு மட்டும்தான் இந்த பிளைண்ட் மானிட்டர் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம டிரைவர் சீட்ல இருந்து லெஃப்ட் சைடு நிறைய தெரியாது காரை ஒட்டி என்ன இருக்குன்னு அப்படிங்கிறதுக்காக லெஃப்ட் சைடு மட்டும் கொடுத்துருப்பாங்க காஸ்ட் கட்டிங்காக. பட் கிளாவிஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரைட் சைடும் இந்த மானிட்டர் வருது. ஸோ இது வந்து ஒரு பாராட்ட வேண்டிய விஷயங்க. இப்போ தான் வந்து Clavis வந்துருச்சு, அப்போ Carens வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்னென்னா கேரன்ஸும் இப்போ ஆன் சேலில் தான் இருக்குது. பட் வந்து அதில் இருக்கிற ஏகப்பட்ட வேரியன்ட்ஸ்லாம் காலி பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு வேரியண்ட்டில் தாங்க இருக்குது. ப்ரீமியம் ஆப்ஷன் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டில் மட்டும்தான் வந்து இப்போ Carens வந்து சேலில் இருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. ஓகே, Clavis வந்து பார்த்தீங்கன்னா Carens வாங்குறவங்க, இப்போ உங்களுக்கு Carens பிடிச்சிருக்கு அப்படின்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த கிளாவிஸை வந்து அப்டேட்டடாக ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸோட ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த அடாஸ் லெவலு, அப்புறம் வந்து வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ, அதெல்லாம் கனெக்டிவிட்டி, கியா கனெக்ட்டுங்கிற ஆப்பு அதில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் கார்லேயே தொட வேண்டியதில்லை போல் அவ்வளோ ஆப்ஷன்ஸ் அதில் இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி அந்த கேப்டன் சீட்ஸில் உட்காந்துட்டு அந்த பாஸ் மோடு, இப்போ பாஸ் மோடுங்கிறது காரில் எல்லாத்துலேயுமே வந்து பரவலாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா பாஸ் மாதிரி உட்காந்துக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு இது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஃபீச்சர்ஸு. அப்புறம் வந்து கார் ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறது, சார்ஜிங் போர்ட்ஸு, இந்த போஸ் வந்து 8 ஸ்பீக்கர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க, செம்ம குவாலிட்டிங்க. அதுக்கப்புறம் கார் ஃபுல்லாக 6 ஏர் பேக்ஸு, ஏகப்பட்ட சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து டர்போ பெட்ரோலில் மேனுவல் கியர் பாக்ஸு, அதுவும் இன்னும் வேறு லெவலில் இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து மாதிரி அதாவது ஏற்கனவே சொன்னது தான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் சிட்டி ஹைவேஸ் ரெண்டுமே மாறி மாறி ஓட்ட போகிறீங்க அப்படின்னு வைங்களேன், உங்களுக்கு டீசல் வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அதுவும் டார்க் கன்வெர்ட்டர் செமையாக இருக்கும். அது மாதிரி மேனுவல் கியர் பாக்ஸில் இன்னும் கொஞ்சம் கிளச்சு வந்து கொஞ்சம் லைட்டாக இருந்திருக்கலாம். அதை மாதிரி பிக்கப்பும் இன்னும் கொஞ்சம் பிரமாதமாக இருக்கணும் அப்படின்னு தோணுது. இப்போ நீங்கள் வந்து டிரைவிங்கில் ஒரு ஸ்பிரிட்டை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக வந்து டர்போ பெட்ரோலில் 7 DCT option வந்து வேறு லெவலில் இருக்குது. அந்த பேடல் ஷிஃப்டரை யூஸ் பண்ணி ஓட்டி பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த கிளாவிஸில் கிடைக்குது. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாவிஸ் வந்து மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக தெரியலைங்க. ரோட் ப்ரெசன்ஸ் கூட இதாக இருக்குது, பிரமாதமாக தான் இருக்குது. பட் வந்து நான் எதிர்பார்க்குற இந்த பில்டு குவாலிட்டி மட்டும்தாங்க கியாவில் வந்து. மற்றபடி ஃபியூச்சர்ஸ் இப்போ இதோட போட்டியாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொயோட்டா ரூமியன்னு சொல்லலாம், மாருதியில் XL6, அப்புறம் எர்டிகா. ஸோ இந்த MPVs தான் இது போட்டியாளர்கள். பட் இதை வந்து நான் XUV 700 அப்புறம் அந்த டொயோட்டா இனோவா ஹைக்ராஸ் அது கூடயே நான் ஒரு போட்டி போடுது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எப்படியும் இதோட ப்ரைஸ் வந்து நிச்சயமாக ஒரு டாப் எண்டை சொல்கிறேன், ஒரு 20 லட்சத்துக்குள்ளே வரும் அப்படின்னு வைங்களேன். நிச்சயமாக ஹை கிராஸ் XUVக்கே 700க்கே இது போட்டியாக வரக்கூடும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் பொறுத்தளவு சொல்கிறேன். ஸோ இந்த Kia Clavis வந்து புதுசாக கிளாவிஸ்னு ஒரு வேறு கார் கொண்டு வந்திருக்கலாமா, இல்லை கேரன்ஸில் வந்து ஏன் வந்து கிளாவிஸ் வந்து பேர் வச்சு அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த கிளாவிஸில் வந்து சீக்கிரமாக வந்து ஒரு எலக்ட்ரிக்கும் எதிர்பார்க்கலாங்க. ஸோ கிளாவிஸ் பற்றி உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸு, மைனஸு, ப்ளஸ் எது இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.